வணக்கம், Tamil Sat Tech உங்களை அன்புடன் வரவேற்கிறது. டிடிஹெச் இணைப்பை கைவிட்ட ஏர்டெல். டாடா பிளே மற்றும் ஏர்டெல் இது இருவரும் பங்குச்சந்தையில் இந்த தகவலை தெரிவித்திருக்கின்றனர். மும்பை டிடிஹெச் வணிக இணைப்புகளை பேச்சுவார்த்தையை பாரதி ஏர்டெல் மற்றும் டாடா குழுமம் ரத்து செய்துவிட்டதாக பங்குச்சந்தை தாக்குதல் தாக்கலில் தெரிவித்துள்ளன. டாடா குழுமத்தின் டிடிஹெச் சேவை நிறுவனமான டாடா பிளேயை பாரதி ஏர்டெல் நிறுவனத்தின் துணை நிறுவனமான பாரதி டெ டெலிமீடியாவுடன் இணைப்பதற்கு சாத்தியமான வழியை ஆராய்வதற்காக டாடா குழுமத்துடன் இருதரப்பு பேச்சுவார்த்தையில் பாரதி ஏர்டெல் நீண்ட நாட்களாக ஈடுபட்டு வந்தது. இந்நிலையில் திருப்திகரமான தீர்வை காண இயலாததால் இருதரப்பும் பரஸ்பர விவாதங்களை முடிவு கொண்டு வருவதாக பங்குச்சந்தை தாக்கலில் ஏர்டெல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்நிறுவனத்தின் இணைப்பு சாத்தியப்பட்டிருந்தால் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் Dish T V Videocon two to D to H இணைப்பிற்கு பின் டிடிஹெச் துறையின் இரண்டாவது இணைப்பாக இது இருந்திருக்கும். மேலும் இது போன்ற செய்திகளை அறிய Tamil Sat Techினை சப்ஸ்கிரைப் செய்யவும்.